நம்ம விளாங்குடி பகுதியில் காமாட்சி நகர் ஐந்தாவது தெருவில் புதிதாக நியாய விலைக்கடை மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் நிதி ஒதுக்கப்பட்டு எப்பொழுது பூமி பூஜை போட்டோம்?
ஒரு ஆறு மாதம் இருக்கும்.
ஆறு மாதத்துக்கு முன்பாக பூமி பூஜை போடப்பட்டு இன்றைக்கு திறப்பு விழா காணப்படுகிறது. இந்த பகுதி மக்கள் எங்கே போய் வாங்கிட்டு இருந்தாங்க?
இது மாதிரி ராமமூர்த்தி நகரில் வாங்கினானே வாடகை கடையில்.
எவ்வளோ தூரம்?
இது இதுலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் வரும் வாடகை கடை.
இது வேறு ஐநூறு மீட்டர் தூரத்தில், அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. அதை நம்ம மாற்றி இங்கே புதிய கட்டடம் கட்டி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே காமாட்சி நகரில் முத்துமாரியம்மன் கோவில் தெருவில் ஆழ்குழாய் கிணறு வந்து போர்வெல் போட்டு இன்னைக்கு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அது ஐந்து லட்சம் ரூபாயில் இந்த அவங்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி இருபதாவது வார்டிலே விளாங்குடி ஜீவானந்தம் தெருவில் இன்னொரு போர்வெல் ஆறு லட்சம் ரூபாயில் இதை இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டு நிதி ஆண்டில் நிதி ஒதுக்கப்பட்டு இந்த போர்வெல் போடப்பட்டிருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி மாமன்ற உறுப்பினர் உடைய நிதியிலிருந்து மான காமாட்சி நகர் ஐந்தாவது தெருவில் புதிய மாமன்ற உறுப்பினர் அலுவலக கட்டிடம் ஏழு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாயிலும் இந்த பகுதி மக்களுக்கு பாதுகாப்பு வசதிக்காக இன்றைக்கு கண்காணிப்பு கேமரா மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் சுத்தமான, அதாவது ஆர்ஓ பிளான்ட் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பதற்கு மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் போடப்பட்டிருக்கு என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம இப்போ பணிகள் முடிக்க தருவாயில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சொக்கநாதபுரம் ஒன்றாவது தெருவில் காளியம்மன் திருக்கோயில் அருகாமையில் மேற்கூரை கலையரங்கத்திற்கு மேற்கூரை அமைக்கிற செட்டு வந்து பதினெட்டு லட்சம் ரூபாயில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. காரல் மார்க்ஸ் தெருவில் அங்கன்வாடி மையம் பன்னிரெண்டு லட்சம் ரூபாயிலும், காரல் மார்க்ஸ் நகருக்கு நியாய விலைக்கடை அமைப்பதற்கு பத்து லட்சம் ரூபாயும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இறுதிக்கட்டத்தில் நடந்திருக்கிறது. அதே மாதிரி விளாங்குடி பாரதியார் தெருவில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு புதிய போர்வெல் ஐந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளும் விரைவாக முடிக்க தருவாயில் இருக்கிறது, திறக்கும் நிலையில் இருக்கு. நடைபெற்று கொண்டிருக்கிற பணிகள் வந்து கூடநகர் ரெண்டாவது தெருவில், கூடநகர் ரெண்டாவது வார்டில் வந்து கரிசல் குளம் அருகாமையில் மழை அதிகமாக பெய்ந்தால் மழை நீர் அங்கிருந்து வடிகால் வந்து அமைந்து அந்த பகுதி மக்கள் வெளியே வருவதற்கு சிரமப்பட்டார்கள். அது பாலம் அமைக்கணும்னு சொன்னாங்க. இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே மாநகராட்சி வார்டு ரெண்டில் ஆரம்ப சுகாதார நிலையம் கூட்டம் மக்கள் இந்த பகுதியில் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை அதிகமாக பயன்படுத்துறதன் காரணமாக அவங்களுக்கு வந்து கூடுதல் கட்டடம் வேணும் என்று மாநகராட்சி ஆணையாளரும் மகா மாநகராட்சி சுகாதார அலுவலரும் இந்த பகுதியினுடைய ஆரம்ப சுகாதார நிலைய அலுவலரும் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க நம்முடைய மாமா நம்முடைய மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் சித்தனுடைய வேண்டுகோளுக்கிணங்க அந்த பகுதியில் இருக்கிற கழக நிர்வாகிகள் வேண்டுகோளுக்கிணங்க பதினஞ்சு லட்ச ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இருபதாம் வார்டில் பழைய விளாங்குடி அருகாமையில் இருபத்தெட்டு லட்ச ரூபாய் நிதியில் கலையரங்கம் அமைக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இது மாதிரி நிறைய பணிகள் எங்கள் நிதியிலிருந்து எடுக்கப்பட்டு இந்த விளாங் விளாங்குடியில் ஒன்றாவது தெருவில் பன்னிரெண்டு லட்சம் ரூபாயிலும், அதே மாதிரி இருபதாவது வார்டில் பழைய விளாங்குடி பகுதியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஐந்து லட்சம் ரூபாய் இன்னொரு போர்வெல்லும், சொக்கநாதபுரத்தில் புதிய கலையரங்கம் அமைப்பதற்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ உங்க கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு, உங்களுக்கு இழப்பு இல்லையா?
எங்கள் கூட்டணியில் எங்க எங்க கூட்டணியில் எங்க
ஆ, உங்க கூட்டணியில தானே இருந்தாரு. பாஜக உங்களோட இருக்குன்னா பாஜக கூட நீங்க கூட்டணி வச்சுன்னா உங்க கூட்டணி தானே?
அப்படி இல்லை.
ஆ.
அவர் வந்து ஏற்கனவே பாரதிய ஜனதாவோட, அதாவது கூட்டணி என்பது இப்பவும் சொல்கிறோம், நான் ஆரம்ப காலத்திலிருந்து நான் சொல்லிட்டு வர்றதான் பொதுச் செயலாளர்னு சொல்கிறாரு. இந்த கூட்டணி என்பது இறுதி கட்டத்தில் தான் அது வந்து முடிவாகும். ரெண்டு பேர் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அப்படியே தான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அப்படிதான். தேர்தல் கூட்டணி என்பது அந்த காலகட்டத்தில் வாக்குகள் சிதறாமல் அந்த வாக்குகளை ஒன்றுபடுத்தி ஆட்சிக்கு வர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் அதை சரியாக பயன்படுத்தி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த தேர்தலில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கடந்த ஏழாம் தேதி புரட்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தாரக மந்திரத்தோடு மக்களை சந்தித்து வருகிறார். பல மாவட்டங்களுக்கு பல தொகுதிகளுக்கு சென்று வருகிறார். எங்கு பார்த்தாலும் மக்கள் கடலிலே அவர் நீந்தி வருகிறார். தமிழகத்துக்குள்ளே கடல், மக்கள் கடல் கூடியதோ கடல் வந்துருச்சோ அப்படின்ற மாதிரி தமிழகத்து மக் அதாவது கிராமப்புறங்களில் கூட மக்கள் அலை அலையாக வர்றாங்க. இது பெருத்த ஆதரவை கொடுக்கிறது. இருந்த போதிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வருவது என்பது திண்ணமான ஒன்று, உறுதியான ஒன்று. மக்கள் மனநிலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையணும், எடப்பாடியார் முதலமைச்சர் ஆக்கணும், புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி போல புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி தருவார். ஏற்கனவே அவர் நாலு ஆண்டுகள் மூணு வருஷம் சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கிறார். மிக சிக்கலான சூழ்நிலையில கூட தமிழகத்தை, தமிழக மக்களை காப்பாற்றியிருக்கிறார். எனவே நல்லாட்சி தருவார் என்ற அடிப்படையில் அவரை மக்கள் நம்புகிறார்கள். இந்த அடிப்படையில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் தேர்தல் நேரத்தில் கூட்டணி குறித்து இப்போ ஏற்கனவே பாரதிய ஜனதா அமித்ஷா அவர்கள் அவருக்கு சொன்னதுங்க, பாரதிய ஜனதாவோட கூட்டணியில் இருக்கிறோம், மற்ற கட்சிகள்லாம் பேசி கொண்டிருக்கிறாங்க. எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லி கொண்டிருப்ப மாதிரி பெரிய பெரிய கட்சிகள் நீங்கள் எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனவே எது எப்படி இருந்தாலும் மக்கள் எங்கள் பக்கம், மக்கள் அதிமுக பக்கம். எனவே வருகிற தேர்தலும் அதிமுக தான் வெற்றி பெறப் போகிறது. சொல்லுங்க.
இல்ல சார், அதிமுக வெற்றி பெறணும்னா அதுக்கான உங்களுக்கு கூட்டணி பலம்ங்கிறது குறைஞ்சிட்டு வருதுல்ல சார்.
ஏங்க நான் தான் சொல்லிட்டேன்,
சவுத்துல வந்து ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு பலம் இல்ல, உங்களுடைய வாக்கு எல்லாம் குறையுதுங்கிறது இருக்கு. அப்ப ஓ பன்னீர் என்ன எதுக்கு நீங்க சொல்லுங்க.
உங்க பேரை மென்ஷன் பண்ணவா? இல்லை சரி, நீங்க சொல்றது கருத்து சார். நான் தான் சொன்னேன், இது வந்து இந்த காலகட்டம் என்பது இன்னும் ஆறு ஏழு எட்டு மாசங்கள் இருக்கு தேர்தல்.
ஒரு வருஷம் முன்னாடியே பாஜகவோட அறிவிச்சிட்டோம்
சொல்றேன், அது அவங்க அவங்க சொல்லியிருக்காங்க, வந்திருக்காங்க. அந்த மாதிரி இணக்கமாக வர்ற கட்சிகள் எங்கள் பொதுச் செயலாளர் உடைய அவர் சில வழிமுறைகள்லாம் சொல்லுவார், அதுக்கேற்ற மாதிரி வர்ற கட்சிகளை சேர்த்துக்கொள்வது வழக்கமான ஒன்று. எனவே அது தேர்தல் நேரத்தில் தான் எதுவுமே, அது அந்த சீட்டு பேர இருக்குது, தொகுதி ப தொகுதி எந்த தொகுதியில் போட்டியிடுறது இருக்குது, இது பல இது இருக்குது. நீங்கள் எல்லாம் சின்ன நம்ம நெறியாளர் வந்து வயது கம்மியாக இருக்கு, அதனால உங்கள் அனுபவம் தெரியல. அனுபவமான பழைய அவங்ககிட்ட கேளுங்க, நெறியாளர் கேட்டுக்கங்க. எந்த தேர்தல் கட்டத்திலையும் கடைசி நேரத்தில் தான் தேர்தல்.
சார், அது முடிவாகட்டும் சார்.
பேரறிஞர் அண்ணா வந்து, நான் சொல்கிறேன், பேரறிஞர் அண்ணா வந்து அறுபத்தி ஏழில் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டணி வந்தாங்க.
சரி, இப்ப திரும்ப ஓபிஎஸ் வந்துருவாரா? கடைசி நேரத்துல முடிவு பண்றீங்களா? திரும்ப
முரண்பாடு கட்சிகள். அப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முரண்பாடு, முஸ்லீம் லீக்குக்கும் பார்த்தீங்கன்னா சுதந்திரா கட்சிக்கும் முரண்பாடு, சுதந்திரா கட்சி, இப்படி பல கட்சிகள் முரண்பாடான கட்சிகள்லாம் சேர்ந்தது. அது மாதிரி தேர்தல் நேரத்தில் தான் சீட்டுகள் பேரம் பேசுறது கூட பிரியலாம். எனவே இதையெல்லாம் இப்போ கணக்கு இல்லை. இப்போ மக்களை சந்திக்கணும், மக்களுடைய மனநிலை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஒரு கூட்டணி என்பது அவசியம் தேவை.
ஆனால் மக்களுடைய பார்வை தான் அதில் மெயின். யார் இந்த நாட்டை ஆளணும், தமிழகத்துக்கு அடுத்த முதலமைச்சர் யார் என்று நினைக்கின்ற பொழுது தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறார். எங்களை பார்க்கின்ற பொழுது மக்களை பல தேர்தலில் பார்த்துருக்கோம். பல தலைவர்கள் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க. எங்கள் புரட்சி தலைவரும் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கார், புரட்சி தலைவர் அம்மாவும் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்க. மக்களை பார்க்கின்ற பொழுதே எடை போட்டுருவாங்க. அதே மாதிரி இன்றைக்கு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வர்றார். மக்களுடைய மனநிலை ஏதோ தானோ வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் அவங்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, அவர் பதில் சொல்றார். அவருடைய மக்களுடைய மனநிலையை அவர் எடுத்து சொல்றார். இந்த பணி தான் அந்த தேர்தலில் நடக்குது. இந்த மக்களுடைய உணர்வு தான் தேவையை ஒழிய இந்த இந்த உணர்வுகளை சிந்தாமல் சிதறாமல் வாக்காளர்களாக ஆக்கி அவங்கள ஓட்டு போட வைக்க வேண்டியதற்கு தான் கழகத்தில் இன்னைக்கு வாக்குச்சாவடி முகவர்கள்னு கொண்டு வந்து அவங்களை கிளைக்கழக செயலாளர்னு போட்டு அறுபத்தெட்டாயிரம் கிளைக்கழகங்களை இன்னைக்கு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் உருவாக்கி இருக்கிறார். எந்த கட்சியிலையும் கிடையாது. ஒரு பூத்து கமிட்டிக்கு ஒம்பது நிர்வாகிகளை போட்டு அவருங்க கீழே இந்த அந்த பகுதியில் இருக்க வாக்காளர்களை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி.
அன்வர்
சார், இப்போ
சார்,
ராஜா மாதிரி
வெளியில போனவரு
ஓபிஎஸ்
சார், அன்வர் ராஜா
வெளியில
வந்து சிஎம்
மாதிரி
போ பிஎம் போய் பாக்குறாரு,
போய் பார்த்துருக்காரு சார். பிஜேபியில இருந்து வெளியில வந்த உடனே அவர் வீட்டுல போய் பாக்குறாரு. அவர் மகனை வந்து பூ கொடுத்து கொடுத்து வரவேற்கிறாங்க. இதனால வந்து தென் மாவட்டத்துடைய ஓட்டுகள் சிதறும்னு சொல்லி பேசுறாங்க.
இல்ல, இருபத்தி நாலு மணி நேரத்துல மூணு தடவை பார்த்துட்டாரு ஓபிஎஸ் வந்து சிஎம்.
ஆ
ஏங்க எத்தனை தடவை பார்த்தானுங்க, நான் சொல்லிட்டேன். அவர் எத்தனை அது வந்து ஒருத்தரை கண்டிச்சே போய் பார்க்கறது வைக்கிறது புதுசாக பார்க்குறாங்க வைக்கிறாங்க பேசுகிறாங்க, அது அவருடைய கொள்கை, அவருடைய என்ன.
எதுவும் மாறலாங்கிறாரு. வெளியே வந்து எதுவும் மாறலாங்கிறாரு, நிரந்தர எதிரி இல்லைங்கிறாரு.
அவரை அதை நீங்கள் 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 எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் எந்த எந்த அவர் சொல்ல அவர் அவருடைய கருத்து அவர் சொல்கிறாரு, அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்.
அவர் தான் சொல்றாரு சார்.
எப்படிங்க மனநிலை மாறணும்? எங்கள் மனநிலையை சொல்லிட்டோம், எங்களுடைய நோக்கத்தை சொல்லிட்டோம், எங்களுடைய கருத்துக்களையும் உங்கள்கிட்ட பதிவு
இல்லைன்னா இதனால தென் மாவட்டத்துல ஓட்டுகள் சிதறுமா?
சார்
பண்ணோம். எங்கள் அம்மாவை எங்கள் அம்மா புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் கூடுமோ, எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்ததோ, அம்மாட்ட எப்படி அன்பை பொழிந்தாங்களோ, தலைவர்கிட்ட எப்படி அன்பை பொழிந்தாங்களோ தமிழக மக்கள், அதே போன்ற அன்பை இன்றைக்கு தமிழக மக்கள் போகிற இடங்கள்லாம் புரட்சி தமிழர் எடப்பாடிகிட்ட அந்த அன்பை வெளிப்படுத்துகிறாங்க.
அதிமுகவுடைய ஓட்டுகள்.
உங்களுடைய ஆட்சி நல்லா இருந்தது, மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வந்த இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்கனாலே அவங்க மனநிலையில் மாற்றம் இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். நீங்கள் அவங்க அவங்க சந்திச்சாங்க, அவங்க மூணு தடவை சந்திச்சாங்க, நாலு தடவை சந்திச்சாங்க அப்படின்றதுக்கெல்லாம் நான் போக விரும்பல.
ஓபிஎஸ் வெளியே இருந்து உங்களுக்கு வருத்தம் இருக்கு, உங்களுக்கு வருத்தம் இருக்குல்ல?
அது போக போறதை பத்தி இல்லை. நீங்க எங்க நீங்க ஏன் அதை கவலைப்படுறீங்க?
சார் உங்க கூடயே இருந்தாரு, நிலைமையில சரி பண்ணி வச்சிருந்திருக்கணும்.
இருபத்தஞ்சு வருஷம் உங்க அம்மாவுடைய நேரடி
உங்களுக்கு தலைமையாளா இருந்தாரு, உங்களுக்கு வழிகாட்டுகளா இருந்தாரு. இப்படி விட்டுட்டீங்களே, உங்களுக்கு மனது வலிக்கலையா? பாவமா இல்லையா சார்? ஒரு பெரிய மனிதர், பெரிய தலைவர்,
பாவம் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு தலைவரை பற்றி இவ்வளவு தரக்குறைவா பேசுறதே தவறு. அது மாதிரி பேசக்கூடாது. பெரியாளர் எது வேணாலும் கேட்கறேன்னு கேட்கக்கூடாது. பாவம் அது இதெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்ல விட்டுட்டீங்களே சார் எல்லாரும்.
அவர் சொல்ற தேவையில்லாத பேசாத.
அப்புறம் அப்போ நேரியாளர் கோவப்பட்டாங்கன்னு சொல்ல வரோம். வார்த்தை வந்து இவ்வளோ அளந்து பேசணும். நீங்கள் நல்லா பா ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா எங்களை மாதிரி ஆள்கிட்ட, பொறுப்பான ஆள்கிட்ட கேட்குறீங்கன்னா பொறுப்பாக கேளுங்க. யாரை பற்றிய ஏ அது நீ சொல்லிய ஓடு ஓ நீ அதை போய்
உங்க கட்சி தொண்டர்களே அவரை பாவம் தான் சார் சொல்றாங்க, பரிதாபம்ன்ற வார்த்தையை உச்சரிக்கிறாங்க. அந்த வார்த்தையை தான் நான் உச்சரிக்கிறேன் உங்கள்ட்ட.
சார், இல்ல இப்ப திமுக எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் இப்ப பிரியுதுன்னு எல்லாம் பொதுவா பேசுறாங்க.
நான் என்ன சொல்றேன்
ஏன்னா விஜய் அதிமுக வரலன்னு சொல்றாரு, ஓபிஎஸும் வெளியில போறாரு, சேர்க்க முயற்சி செஞ்சு வெளியில போறாரு. அந்த அடிப்படையில எல்லாரும் கேக்குறாங்க, அதிமுக உடைய பலம் குறையுமா இல்ல கூடுமான்னு கேக்குறாங்க.
தம்பி, மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிமான்கள், ஜனநாயகத்தின் காவலர்கள். நான் என்ன சொல்றேன், அவர்களுடைய தீர்ப்பு தான் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அதுக்கு இன்னும் காலங்கள் இடைவெளி நிறைய இருக்கு. எட்டு மாதங்கள் இருக்கு. எட்டு மாதத்துக்கு முன்னால இங்க போயிட்டாங்க அங்க போயிட்டாங்கன்ற அளவு கூடுறது தவறு. இப்ப நான் இதை பே திறந்திருக்கேன். அடுத்த உங்களை சந்திக்கும் போது நான் பேசுகிறேன்.
அன்வர் அன்வர்
வணக்கம்.
சார், இந்த அன்வர் ராஜாவை தொடர்ந்து இன்னும் முக்கிய தலைவர்கள், மூத்த அமைச்சர்கள் எல்லாம் திமுக போறாங்கன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கு சார், உண்மையா சார்?
ராஜா.